புராணங்கள்ல நம்ம விஷ்ணுவோட அவதாரங்கள், அது சம்பந்தமான கதைகள், இது எல்லாத்தையும் நிறைய நம்ம பார்த்திருப்போம். விஷ்ணுவ மாதிரியே சிவனுக்கும் ஏகப்பட்ட அவதாரங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது அவதாரங்கள் எடுத்திருக்கிற இவரோட ஒவ்வொரு அவதாரத்தையும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவபுராணத்தின்படி சிவா ஒன்பது அவதாரங்களை எடுத்திருக்காரு. அதுல முதல் அவதாரம் வீரபத்ர அவதாரம். ஒரு முறை சதி அப்படிங்கிற பெண்மணி அவங்க அப்பாவால பலி கொடுக்க போறத அறிந்த சிவபெருமான் வீரபத்ர அவதாரம் எடுத்து அவரோட அவரோட முடிகள்ல ஒரு புடி முடியை எடுத்து அந்த யாகத்தை சுழட்டி மலைக்கு அந்த புறம் வீசினாரு. அத வீரபத்ர அவதாரத்தோட தான் செஞ்சாரு. அடுத்தது ஷரபா அவதாரம். ஷரபா அவதாரம் விஷ்ணுவோட நரசிம்ம அவதாரம் மாதிரியே இருக்கும். அதாவது மேன் லயன் Avatar. சிவனும் சிங்கத்தோட முகத்தையும் பறவையோட ரெக்கைகளையும் மனிதனோட உடலையும் பெற்றிருக்கிற அவதாரம் இது. அடுத்தது Bhairav அவதாரம். இந்த Bhairav அப்படிங்கிற ஒரு அவதாரத்தை தந்திரிகர்களுக்காகவும் முனிகளுக்காகவும் எடுக்கப்பட்ட அவதாரம். இது அசுரர்கள் வணங்கப்படுற அவதாரம். அழித்தலுக்கு கடவுளான அவதாரமா சிவன் விளங்கியிருக்காரு. அடுத்தது Rishi Durvasa அவதாரம். பூமியில எல்லா இடத்துலயும் ஒழுக்கம் நிறைந்திருக்கணும் அப்படிங்கிற வலியுறுத்துறதுக்காக Rishi Durvasa அவதாரத்தை சிவபெருமான் எடுத்திருக்காரு. இந்த ஒரு அவதாரம் அடிக்கடி கோபப்படுற ஒரு அவதாரமா சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி Sunat-nartak அப்படிங்கிற அவதாரம், இது எதற்காக அப்படின்னா பார்வதி தேவியை கரம் பிடிக்கிறதுக்காக எடுத்த அவதாரம் இது. Piplaad Avatar. இந்த அவதாரம் எதற்காக எடுத்தாரு அப்படின்னா பூமியில சனி தோஷத்தால அவதிப்படுற மக்களுக்கு உதவுறதுக்காக இந்த ஒரு அவதாரத்தை எடுத்தாரு சிவபெருமான். Nandi Avatar. எல்லா சிவன் கோவில்கள்லயும் நம்மளால நந்தியை பார்க்க முடியும். நந்தி அவதாரத்தை சிவபெருமான் எதற்கு எடுத்தாரு அப்படின்னா உலகத்துல உள்ள எல்லாமாவும் நான் இருப்பேன் அப்படிங்கிறத வலியுறுத்துறதுக்காக எடுத்திருக்காரு. Brahmachari அவதாரம். சதி அப்படிங்கிற பெண் பலி கொடுத்ததன் பிறகு திரும்பவும் மறுபிறவி எடுத்து சிவபெருமான மணக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தவம் இருந்த காலத்துல Brahmachari அவதாரம் எடுத்தாரு சிவபெருமான். Grihapati Avatar. இந்த அவதாரம் எதற்காக எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா விஸ்வனார் அப்படிங்கிற பிராமின் அவரோட மனைவிக்கு சிவபெருமான் மாதிரியே குழந்தை வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்தது. அதனால காசிக்கு போய் விஸ்வனார் சிவபெருமானை நினைச்சு தவம் இருக்க சிவபெருமான் கிரகபதி அவதாரமா அவருக்கு மகனா பிறந்தாரு.